ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டுருக்கேன்னு பாருங்கள். எங்கள் மாமியாருக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. அதுவும் ஆடி ஒன்றில் பிறந்திருக்காங்க. அதனால் இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கார் எடுத்துட்டோம். கார் எடுத்துகிட்டு மாமியார் பார்த்திங்கன்னா இல்லை கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எங்கள் பையன் ராவடி கட்டி கேக்குன்னு தான் வாங்கணும் அப்படின்னு ராவடி பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸும் கோயிலுக்கு போயிட்டு கோயில் பார்த்திங்கன்னா விளக்கு எல்லாம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக் ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா பையன் வந்து பூ பறிச்சாருங்களாம் கோயிலில். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி எனக்கு கையில் எடுத்து கொடுக்கலான்ட்டு பிஸ்கெட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க அதான் அந்த ஜோப்லேருந்து எடுத்து கொடுக்குறாரு பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அம்மா உனக்கு சர்ப்ரைஸ்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக பசங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணுறப்பையும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி கொடுக்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தா பாப்பாவை பார்த்துக்கிட்டு பாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கே கடைக்கு போய் கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். கேக் பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி தான் வாங்கிட்டு வந்தோம். கேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கேக்குங்க பார்த்திங்கன்னா எங்கள் பையனோட செலெக்ஷன் தாங்க. பையனுக்கு இந்த கேக்கு தான் பிடிச்சிருக்கு, இந்த ஃப்ளேவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுங்க. அம்மாட்ட வாங்கி கேக் பாருங்கம்மா அப்படின்னு அம்மா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்லாம் அப்படின்னு இருக்கும்போது கேக் பார்க்கலாம் சொல்லிட்டு பசங்களை நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா வந்துட்டா. பையன் பார்த்திங்கன்னா வந்து என்ன எப்படி இருக்குது மெழுகுவர்த்தி பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் ஏற்றுறப்ப அம்மா ஒன்று வைக்காத ரெண்டு வை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா பார்த்திங்கன்னா சைடில் இது பண்ணிகிட்டு இருந்தா. அம்மா எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இடையில இல்லை இந்த பக்கம் இது சேரில் வச்சு வெட்டலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா பார்த்திங்கன்னா எல்லோரும் வாங்க கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்தோம். அப்புறம் போய் பையன் பார்த்திங்கன்னா சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இல்லைம்மா நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், இல்லைடாம்மா நீ வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அப்பா சொன்னதுக்கப்புறம் தான் கேக் வெட்டுறப்ப வந்தான் பாருங்க. அது வரைக்கும் அமைதியாக ஒன்றும் தெரியாத பையனாட்டமே உட்காந்துட்டு இருந்தான். கேக் மெழுகுவர்த்தி ஏற்றின உடனே பிறகு தான் என் பக்கத்தில் வந்துட்டார். எல்லாம் விஷ் பண்ணோம், ஹாப்பி பர்த்டே பர்த்டே விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எங்கள் மாமியாரோட சேரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா மாமியார் பார்த்திங்கன்னா கேக் வெட்டி ஃபஸ்ட்டு பசங்களுக்கு தான் கொடுப்பாங்க. பசங்களுக்கு கொடுக்குறப்ப வாடாம்மா அப்படின்னு கூப்பிட்டப்ப அதை பாப்பா வாங்குறாங்க பாருங்கள். பாப்பா எவ்வளோ க்யூட்டாக அவங்க பாட்டிகிட்ட வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பையனுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் கொடுத்தாங்க. அப்படியே நானும் கொஞ்சமாக ஊட்டினேங்க அம்மாவுக்கு. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் வந்தார். எங்கள் ஹஸ்பண்ட் தான் கேமரா எடுத்துகிட்டு இருந்தார். அதனால் ஹஸ்பண்ட் வராரு பாருங்கள். கேமரா டைரக்ஷன் மாற்றி கூட எடுக்கலாம்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து கேக் வாங்க வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் கேக்கு கேக்கை சாப்பிட்டு கேக் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி எங்கே வாங்கினது என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாருங்க.
லக்ஷ்மியில் தான் வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் கேக் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு கொடுனா இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே பாருங்கள் கத்தி எடுத்து அவருக்கு தேவையான பீஸை மட்டும் கட் பண்ணி எப்படி அழகாக கட் பண்ணுறாரு பாருங்களேன். கட் பண்ணி ஒரு இதில் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு எங்கள் ஹஸ்பண்ட் காலில் விழுந்து கும்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களை கூப்பிட்டு இருந்தால் அம்மா நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையனையும் விழுந்து கும்பிட சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பா பார்த்திங்கன்னா பாப்பாவையும் கூப்பிட்டாங்க. பாப்பாவும் வந்தாங்க. அம்மா நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப நல்ல நாளில் வந்து பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதே பெரிய விஷயங்க. பாப்புமே பாப்பாவையும் பாப்பாவும் இது பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா காலில் விழுவ சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா என்னை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க நான் வந்து நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா நல்லா இருங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு ஆடி ஒன்றுக்கு. ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தாங்க.
எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. அறுபத்தி ஓராவது வயசு பிறந்திருக்கு. ஆ ஓகேங்களா?
எல்லாம்.
கீழே எல்லோரும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கள் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க. ஆ ஓகேங்களா? நன்றி.